Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஒரு பக்கம் பெரியாரை வந்து நீங்க கொள்கை தலைவரை முன்னிறுத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் இது போன்ற ஒரு மூட நம்பிக்கைகளும் நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய முரண்பாடு. இன்னைக்கு வந்து திருநங்கைகள் அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கோம். இப்ப இவர் திருநர் அப்படிங்கிற ஒரு புதிய வார்த்தை எதிர்காலத்துல வந்து புழக்கத்தில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது அந்த பெருமையெல்லாம் விஜய்க்கு தான்.
ஓகே.
சரி, நீங்க வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசிக்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்திருக்கும் போது உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இல்லை என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இவங்க மேல வந்து ஒரு அன்பும் அக்கறையும் கரிசனமும் இருந்தா தான் அவர்களுக்குன்னு ஒரு அணியை வந்து நம்ம உருவாக்கணும்னு vijay நினைச்சிருப்பாரு. அப்படி இருக்கும்போது ஒரு 9வது இடத்துல போய் அதை லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்கள நக்கல் அடிக்கணும், அவங்கள கிண்டல் பண்ணணும் அப்படின்னு நிச்சயமா vijay நினைச்சிருக்க மாட்டாரு. எல்லாரையும் கவரணும். இன்றைக்கு குழந்தையாக இருப்பவர்கள் 18 வருஷம் கழிச்சு வந்து வாக்களிக்கும் தகுதி அவங்களுக்கு வரும்போது எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் அணி, சிறார் அணி, இன்னும் சொல்ல போனா வயிற்றுல இருக்கிற சிசு அணின்னு கூட ஒண்ணு ஆரம்பிப்பார் போல இருக்கு. அதெல்லாம் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அபத்தம். ஜோசியக்காரருடைய ஆலோசனைப்படி இந்த இதெல்லாம் நடக்குதோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இப்போ உதாரணத்துக்கு அந்த கட்சியினுடைய கொடி, அந்த கொடியில பார்த்தீங்கன்னா 2 யானைகள் இருக்கிறது. ஒரு அரசியல் இயக்கமாக வரும்போது உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அசைவும் கவனிக்கப்படும் போது அங்க வந்து இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை நீங்க முன்னிறுத்தக்கூடாது. என்ன சொல்லப்போனா 5 வருடத்துக்கு முன்புதான் அவருக்கு 350 கோடி, இன்னைக்கு அது 500 கோடியாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, 500 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை நீங்க வந்து ஒர்க் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த 500 கோடி எப்படி எடுப்பீங்க? 500 கோடியை தான் எடுப்பீங்களா, இல்ல 5000 கோடி எடுக்கிறதுக்கு பிளான் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதிமுக கூட கூட்டணி போற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்தாலும் அது எந்த அளவுக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியாது. நாளைக்கு திடீர்னு பாஜக ஆட்டத்தை கலைத்து அவங்க வந்து அந்த கூட்டணிக்குள்ள போனா vijay வந்து அவங்களுக்குள்ள போக முடியாது. அப்படி ஒரு நெருக்கடி இருக்கு. அப்ப இவங்க
தாவேக்கால மொத்தம் 28 அணிகள் வந்து பார்த்தோம். அதுல வந்து திருநர் அணி அப்படின்ற அணியை வந்து சொல்லும்போது நிறைய பேர் பாராட்டி சொன்னாங்க, பரவாயில்ல நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஆனா அந்த இடம் தான் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன். 9வது இடத்துல வைக்கும்போது ஒருத்தங்க கொந்தளிச்சு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, டார்க் ஜோக்கா யூஸ் பண்றீங்க, 9ன்னு சொல்றீங்க, அதெல்லாம் நீங்க அதோட நிப்பாட்டிக்கங்க vijay அண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி திருநங்கைகளுக்காக ஒரு சார்பு அணியை உருவாக்குனது அப்படிங்கிறது உண்மையிலே இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு மற்ற கட்சிகள்லாம் அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ திருநங்கைகளும் நம்முடைய சமூகத்தில் ஒரு அங்கம், அது நமது அரசியல் கட்சியிலும் அவங்க ஒரு அங்கமாக இருக்கணும் அப்படின்னு vijay நினைத்து தான் இப்படி ஒரு அணியை அவர் உருவாக்க தலைப்பட்டிருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரம் அந்த பட்டியலிடப்பட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த 9வது இடத்தில் அவர்களை பட்டியலிட்டது பார்த்தீங்கன்னா நிச்சயமா திட்டமிட்டு அப்படி ஒரு இடத்துல வந்திருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க மேல வந்து ஒரு அன்பும் அக்கறையும் கரிசனமும் இருந்தா தான் அவர்களுக்குன்னு ஒரு அணியை வந்து நம்ம உருவாக்கணும்னு vijay நினைச்சிருப்பாரு. அப்படி இருக்கும்போது ஒரு 9வது இடத்துல போய் அதை லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்கள நக்கல் அடிக்கணும், அவங்கள கிண்டல் பண்ணணும் அப்படின்னு நிச்சயமா vijay நினைச்சிருக்க மாட்டாரு. அவருக்கு கீழே ஒர்க் பண்ற அந்த அணிகள் வந்து பண்ணும்போது அது ஒரு தற்செயலா அப்படி ஒரு இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் என்னன்னா இதை வந்து அவங்க ரொம்ப அவங்க கவனத்தோட செஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா இப்ப 1வது இடத்துல எந்த அணியை குறிப்பிடணும், 2வது இடத்துல எந்த அணியை குறிப்பிடணுங்கிறது நிச்சயமாக ஒரு கவனத்தோட தானே பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு ஏதோ குழந்தைகள் அணி, சிறார் அணியெல்லாம் அந்த கட்சியில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா,
இப்போ 1வது இடத்துல போய் நீங்க சிறார் அணின்னு கண்டிப்பா போட மாட்டாங்கல்ல.
வாய்ப்பே கிடையாது.
இப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான அணியை தானே நீங்க குறிப்பிட்டிருப்பீங்க. அப்போ அதில் காட்டுகிற கவனத்தை வந்து இதுலையும் நீங்க காட்டியிருக்கணும்ல. ஸோ அந்த விஷயத்துல வந்து இவங்க தவறு பண்ணிட்டாங்க. அதே நேரம் அந்த திருநங்கை சார்பாக இதை வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வழியை கொடுத்துருச்சு அப்படின்னு சுட்டி காட்டிய பிறகு குறைந்தபட்சம் ஒரு வருத்தமாவது தெரிவிக்கலாம். அதுதான் பண்பா இருக்கும்.
ஓகே. திருநர் அப்படின்ற அந்த வார்த்தையை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து விஜயோட கட்சியில வரக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் புது புது வார்த்தைகளா இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இக்கு போடலன்னு சொல்லிட்டு நம்ம கோவப்பட்டோம். பட் இது மாதிரி வார்த்தைகள்லாம் இப்ப பாக்குறோம். இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, உண்மையிலே அது நமக்கே வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்கு. உதாரணத்துக்கு அந்த பிளவுவாத அரசியல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே விஜயினுடைய அறிவிப்புக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் வந்து புழக்கத்துல இருக்கு.
நிறைய பேர் பேசுறோம்.
பல்வேறு ஊடகங்கள்லையுமே அதை வந்து ஒரு வார்த்தையா பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி அந்த திருநர் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் கூட ஒரு புதுசா தான் இருக்கு. சொல்ல போனா திருநங்கைகளை வந்து கடந்த காலங்களில் இந்த சமூகம் என்ன வார்த்தை கொண்டு அழைத்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய நினைவுல இருக்கு. அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி இன்னைக்கு வந்து திருநங்கைகள் அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கோம். இப்ப இவர் திருநர் அப்படிங்கிற ஒரு புதிய வார்த்தை எதிர்காலத்தில் வந்து புழக்கத்தில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது அந்த பெருமையெல்லாம் விஜய்க்கு தான் சரி.
ஓகே,
அது உண்மையே நல்லா இருக்கு.
ஆனா அதற்கு வந்து vijay தான் காரணமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவருடைய கீழ் பணிபுரிகிறவருடைய ஒரு தமிழ் புலமை வெளிப்படுவதாக தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. இந்த குழந்தைகள் அணி, சிறார் அணிலாம் நீங்க சொல்றீங்க இல்லையா சார், அது வந்து எந்த கட்சியும் அப்படி பண்ணது கிடையாது. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து உண்மையிலேயே ஒரு நகைச்சுவையா இருக்கு. இந்த குழந்தைகள் அணி சிறார் அணியுடைய வேலை என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அந்த கிளுகிழு போய் கையில கொடுத்து அதுல vijay படத்தை போட்டு டிங்கு டிங்குன்னு குழந்தைகளை விட்டு ஆட்ட சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. நீங்க அரசியலை ரொம்ப சீரியஸாக வந்து நீங்க அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி காமெடிகள்லாம் பண்ணக்கூடாது. நீங்க வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசிக்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்திருக்கும் போது உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இல்லை என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இதுதான் நல்லா. அதுக்காக எல்லாரையும் கவரணும். இன்றைக்கு குழந்தையாக இருப்பவர்கள் 18 வருஷம் கழிச்சு வந்து வாக்களிக்கும் தகுதி அவங்களுக்கு வரும்போது எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் அணி, சிறார் அணி, இன்னும் சொல்ல போனா வயிற்றுல இருக்கிற சிசு அணின்னு கூட ஒண்ணு ஆரம்பிப்பார் போல இருக்கு.
ஓகே.
அதெல்லாம் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அபத்தம். விஜய்க்கே இப்படி தோணுச்சா இல்ல அவர் கூட இருப்பவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொன்னாங்களான்னு தெரியல. நம்ம இதெல்லாம் தவிர்த்து இருக்கலாம்.
ஓகே. இந்த 28 நட்சத்திரங்கள், 28 அணி, மாவட்ட செயலர் நியமனம் கூட ஒரு முக்கியமான நாள்ல வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தான் கண்டிப்பா ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த கணக்குகளை பார்த்துட்டே இருக்கும். vijay தொடர்ந்து அதை தான் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஜோசியக்காரருடைய ஆலோசனைப்படி இதெல்லாம் நடக்குதோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இப்போ உதாரணத்துக்கு அந்த கட்சியினுடைய கொடி, அந்த கொடியில பார்த்தீங்கன்னா 2 யானைகள் இருக்கிறது, இந்த வாகை மலர் இருக்கிறது.
வாகை மலர் இருக்கு.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சிகளுடைய அந்த கொடிகளுக்கான தன்மைக்கு மாறாக இருக்கும். இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நீங்க சொன்ன அதுல இருக்கிற நட்சத்திரங்கள், அதுல சில நட்சத்திரங்கள் வேற கலர்ல இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது யாரோ ஒரு ஜோசியக்காரர் இவருக்கு இப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து இதெல்லாம் நடக்குதோ அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு கட்சி தொடக்கம் அடையும் போதே அந்த கட்சியினுடைய அந்த மாநாட்டில் தான் அந்த கட்சியினுடைய கொடிகளே அறிமுகப்படுத்தப்படும், கட்சியினுடைய பெயரையும் அப்பதான் அறிமுகப்படுத்துவாங்க. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒவ்வொரு நாள்ல வந்து அறிவிச்சதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு பின்னால இந்த ஆரூடம் வந்து ஒரு முக்கியமான ரோல் வகிக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனா என் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பெரியாரை வந்து நீங்க கொள்கை தலைவரை முன்னிறுத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் இது போன்ற ஒரு மூட நம்பிக்கைகளும் நீங்க நம்பிக்கை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய முரண்பாடு.
ஓகே.
அதுவே வந்து அரசியல்ல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துரும். நீங்க சினிமா நடிகராக இருக்கும்போது நம்ம படம் வெள்ளிக்கிழமை வரணும், வியாழக்கிழமை வரணும், நைட்டு 12 மணிக்கு வரணும் அப்படின்னு நீங்க வந்து பண்ணலாம். அதனால என்ன கேட்டால் நமக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஆனா நீங்க ஒரு அரசியல் இயக்கமாக வரும்போது உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அசைவும் கவனிக்கப்படும் போது அங்க வந்து இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை நீங்க முன்னிறுத்தக்கூடாது. அதை வந்து vijay வந்து கவனத்தில் எடுத்துக்கணும்.
ஓகே. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள பிரசாந்த் கிஷோரோட 2 மணி நேர சந்திப்பு, வீட்டுல சந்திச்சிருக்காரு அப்படின்றாங்க. எதுக்காக சந்திச்சாலும் நேர்ல பரபரப்பா பேசிட்டு இருக்கும்போது இல்லைங்க எவ்வளவு ஓட்டு விழுகும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அது ஒரு சதவீதமும் அவர் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்ல, ஆக்சுவலி பிரசாந்த் கிஷோரை வந்து vijay கொண்டு வந்ததே எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரோடு ஒரு சந்திப்பு நடத்தி அவர் வந்து ஒரு பில்லை சொல்லி ஒரு டேரிஃப் நான் ஒர்க் பண்ணணும்னா இவ்வளவுன்னு சொல்லி, அப்புறம் அவரோடு நடந்த அந்த பேச்சுவார்த்தையில திருப்தி இல்லாம அதுக்கப்புறம் சுனில் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட மீட்டிங் ஏற்பாடு பண்ணி அதிலும் திருப்தி வராம கடைசியா தான் ஜான ஆரோக்கியசாமியை கமிட் பண்ணி அவர் தான் இவருக்கு இவ்வளவு நாளா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இவர் நடத்துகிற எல்லா விஷயங்களுக்கு பின்னால ஜான ஆரோக்கியசாமி தான் இருக்காரு.
ஓகே
இந்த நேரத்தில் மீண்டும் பிரசாந்த் கிஷோர் வந்து சீன்ல வந்தது பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஸோ இதனுடைய பின்னணியில் இருப்பது வந்து ஆதவ் அர்ஜுனா, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவரே ஏற்கனவே பிகேவுடைய டீம்ல ஒர்க் பண்ணவர் தான். அதனால இப்ப இவருடைய விருப்பத்தின்படி அல்லது இவருடைய எண்ணத்தின்படி அவர் உள்ள வந்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே
எல்லாத்துக்கும் மேல விஜய்க்கு வந்து இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கு தமிழக உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டா இருக்கு. அது நிச்சயமாக விஜய்க்கும் கிடைச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இதை பிரசாந்த் கிஷோர் வாயிலிருந்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அதையும் மீறி வந்து இன்னைக்கு அவரை உள்ள கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா வேற ஏதோ ஒரு பிளான் பண்றாரு அப்படின்னு தான் புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. இப்ப vijay கட்சி ஆரம்பிச்சது நீங்க கூட சொன்னீங்க ஜெயலலிதா ஸ்டைல தான் வந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்னு. இந்த வியூக வகுப்பாளர்கள், இந்த இத்தனை பேர் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜெயலலிதா பண்றது கிடையாது. ஒரு கட்சி கட்டமைப்பு கரெக்டா இருக்கு, இப்ப எதுக்கு தேவையில்லாம இவ்வளவு பேரை உள்ள சேர்த்து பண்றாருன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்ப ஜெயலலிதா காலத்துல வந்து வியூக வகுப்பாளர்களுக்கு ஒரு பெரிய ரோல் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் நடந்த தேர்தல்களில் பாத்தீங்கன்னா தமிழக அரசியலை குறித்து நான் சொல்றேன், இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. முக்கியமாக கடைசியாக நடந்த தேர்தலில் திமுகவுக்காக PK work பண்ணாரு. திமுகவுக்கு கிடைத்த வெற்றிக்கே இவர் தான் காரணம் அப்படின்லாம் பேசப்படுவதால் 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிக்கணுங்கிற கனவோடு ஆசையோடு தேர்தலுக்கு வந்திருக்கிற vijay, தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய்க்கும் இந்த மாதிரியான ஒரு வியூக வகுப்பாளர் தேவைப்படுறாங்க.
காரணம் அப்படின்னு சொன்னாங்க.
அதுதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது இல்லாம உங்களுக்கு வந்து பிகேவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னணி இருக்கு. பல்வேறு கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, பல பேருக்கு வெற்றிக்கே இவர் காரணமா இருந்திருக்காரு. அப்படிங்கிறதுனால விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்கு. இன்னொன்னு, அதிமுக கூட கூட்டணி போற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருந்தாலும் அது எந்த அளவுக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியாது. நாளைக்கு திடீர்னு பாஜக ஆட்டத்தை கலைத்து அவங்க வந்து அந்த கூட்டணிக்குள்ள போனா vijay வந்து அவங்களுக்குள்ள போக முடியாது. அப்படி ஒரு நெருக்கடி இருக்கு. அப்ப இவங்க தனித்துத்தான் போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும்.
ம் ம் ம்
அப்படி வரும்போது நமக்கு வெற்றி கிடைக்கணும் அல்லது ஒரு கௌரவமான தோல்வி கிடைக்கணும். ஸோ அதுக்கு வந்து இப்ப PK மாதிரியான ஒருத்தவங்க தேவை அப்படின்னு நினைச்சு அவங்க போயிருக்கலாம். எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு இது போன்ற ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சுக்கிறதுங்கிறது இன்றைக்கு ஒரு ட்ரெண்டா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. இல்ல சார், அதான் நான் கேட்க வந்தேன். ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இல்லையா சார்? இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஒரு இது திமுக ஒன்று பண்ணுங்க, ஏடிஎம்கேல ஐடி விங்க பலப்படுத்துறது ரொம்ப தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இல்லையா சார்? 2020 நிறைய ப்ராஜெக்ட்னு.
ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் என்பதே ஒரு மிகப்பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு. அதுதான் உண்மையான விஷயம். நாங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம் அப்படி இப்படின்லாம் இவர்கள் சொன்னாலும் உண்மையில் இங்கு நடப்பது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வியாபாரம் தான். உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை என்கேஜ் பண்ண திமுக வந்து 350 கோடி கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு.
ம்.
அது உண்மையாக இருக்கும் பட்சம் நம் கேள்வி என்னன்னா, இவருக்கு 350 கோடி கொடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை எப்படி எடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி அவங்கள்ட்ட கேட்டா பதில் வராது, நமக்கு நாமே கேட்டுக்கொண்டால் அதற்கான பதில் வந்து நமக்கு நிச்சயமா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப அரசியலை வியாபாரமாகி விட்டதால் இதெல்லாமே ஒரு முதலீடாக நினைச்சு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் நம்ம நினைக்க தோணுது.
ஓகே
இன்றைக்கு விஜயும் வந்து PK கொண்டாந்து வைக்கிறார் அப்படின்னா இவரும் கூட 350 கோடி கொடுத்து தானே அவரை வைக்க முடியும். இன்னும் சொல்லப்போனா 5 வருடத்துக்கு முன்பு தான் அவருக்கு 350 கோடி, இன்னைக்கு அது 500 கோடியாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, 500 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை நீங்க வந்து ஒர்க் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த 500 கோடி எப்படி எடுப்பீங்க? 500 கோடியை தான் எடுப்பீங்களா, இல்ல 5000 கோடி எடுக்கிறதுக்கு பிளான் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால இன்னைக்கு அரசியல் என்பதே வியாபாரம் தான்.
ஓகே
மொத்தத்தில் மக்கள் பணத்தை சூறையாடுகிற ஒரு வியாபாரமா இருக்கு. அதுதான் நமக்கு பெரிய கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு.
ஓகே. இப்போ இந்த ஆதவ் அர்ஜுனா என்ட்ரி, அதுக்கப்புறம் நிர்மல் குமார், இப்போ வந்துட்டு பிரசாந்த் கிஷோர் வந்ததுக்கு அப்புறமா நிறைய வந்து தவெக ஆதரவா பேசிட்டு இருந்த நிறைய பேர் கொஞ்சம் எதிர்ப்பா பேச ஆரம்பிச்சாங்க. பையனாதன் உட்பட நிறைய பேர் சொன்னதே வந்து என்னன்னா, இப்ப கட்சி வேற போக்குல போயிட்டு இருக்கு, ஒரு தலைமையே வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஐயநாதனுடைய எதிர்பார்ப்பு வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். பட் ஆனா vijay நெருங்கி பார்த்த பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா தான் அவருடைய பேச்சில வந்து தெரியுது. vijay மீது இவர் வைத்த நம்பிக்கை இவர் நினைச்ச மாதிரி இல்லைங்கும் போது அவர் வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பட் அதே நேரம் இவர்கள் ஒரு நடிகர் அரசியலுக்கு வருகிறார் அப்படிங்கும்போது இவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க எம்ஜிஆர் மாதிரி வருவார், விஜயகாந்த் வருவார் மாதிரி வருவார் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு அரசியலே மாறிடுச்சு. அப்ப இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அரசியல் பண்ணணும் அப்படின்னு vijay முடிவெடுத்தது இவர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏமாற்றத்தையும் கொடுத்து அதுதான் இவர்களுடைய நேர்காணல்கள்ல வந்து ஒரு ஏமாற்றமா வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. பட் அதே நேரம் அவர்கள் இதுதான் சரியான வழி அப்படின்னு எடுத்திருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே, அது அவங்களுடைய முடிவாயிடுது.
நிச்சயமா.